மாவட்ட தர்பியா திண்டுக்கல் மாவட்டத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைமையின் சார்பாக அறிவித்த அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் மலை 10 மாத செயல் திட்டத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மாலை 4 மணி முதல் 7:30 மணி வரை திண்டுக்கல் AR meeting ஹாலில் மாவட்ட தர்பியா நடைபெற்றது. அப்துல் ஹக்கீம் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் இத்தர்பியாவில் அனைத்து கிளை நிர்வாகிகளும் கிளை உறுப்பினர்கள் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டார்கள். அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள் அப்பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இப்பிரச்சனைகளுக்கான தீர்வு என்பது இதுபோன்ற பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு கொடுக்கப்படும் கடும் தண்டனையும் மாணவ மாணவிகள் ஒழுக்க மாண்புகளை பேணி நடப்பதும் தான். இதை கருத்தில் கொண்டு ஆளும் திமுக அரசு இதுபோன்று பெண்களுக்கு எதிரான குற்றங்களை விரைந்து முடிக்க சிறப்பு நீதிமன்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
சொல்றாங்க. இவர் அல்லாஹ்.